Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். முக்தார் அகமத் அவர்கள் நாம் தமிழர் கட்சி எவ்வளோ மோசமாக விமர்சித்தார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில் முக்தார் அகமத்தோட முகத்திரையை நாம் தமிழர் கட்சி தம்பியான சல்மான் அவர்கள் கிழிச்சு விட்டுருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதில் முக்தார் அகமத்தை பற்றி சொல்லும்போது, முக்தார் அகமத் தன்னோட மனைவி அசிதா அவர்களின் வங்கி கணக்கில் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சாம் அஞ்சாவது மாதம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து வேறு பல்வேறு இடங்கள்லேருந்து தவறான பணத்தை வசூலித்து அதை வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து வெளியிட்டு முக்தரோட முகத்திரையை மு முழுதுமாக கிழிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல், டே பொறுக்கி ஊட்டிக்கு நீ குடும்பத்துடன் போகும் சமயம் அந்த நானூற்றி இருபது பாஷா ஏன் தனியாக உன்னுடன் வந்தான், பேசுவோமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து அவர் போட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்கிறான். சீட்டுக்காரி அசிதாவின் எக்ஸ்க்ளூசிவ் தகவல், விரைவில் சீட்டுக்காரி சிக்கிவிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு முக முக்தர் அகமத்தை டேக் பண்ணி அவர் கேட்டுக்கிட்டே இருக்கார் கேள்விகள். ஆனால் சல்மான் அவர்கள் கேட்குற கேள்விக்கு முக்தர் பதில் இல்லாமல் அப்படி திணறி போய் நிற்கிறார் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பயங்கரமான கேள்விகளோட சல்மான் அவர்கள் வந்து முக்தார் முகத்திரையும் ஒன்று ஒன்று அடித்து கிழிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். முக்தார் அகமது வந்து சரணடைகிறது தான் அவர் வழின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு சல்மானை பிளாக் பண்ணிட்டே போயிருப்பார் அவர். சரணடைகிறது மட்டும்தான் முக்தருக்கு ஒரே ஒரு வழி அப்படின்றது வந்து எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எவ்வளவு பேச்சு, என்னென்ன அகமாற, அவர் எவ்வளோ திமிரா பேசுவாருன்றீங்க. ஒரு நாம் தமிழர் கட்சி ஒரு தம்பி வந்தாலும் யாராவது வந்தாலும் ரொம்ப மரியாதை இல்லாமல் பேசுகிற விதங்கள் நிறைய வந்து முக்தார் அகமது கிட்ட நம்ம பார்த்துருந்தோம். எனவே முக்தார் அகமது ரொம்ப மட்டமான செயல்கள். இப்போ உங்களோட முகத்திரை கொட்டில் வெளியே வந்துருச்சு. நீங்கள் சரண்டர் ஆகிறதால ஒரு வழியே இல்லை. பேசாமல் என்னன்றதை சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருங்க அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள்.